முழுக்க முழுக்க வர்க்க அரசியல் சார்ந்த சங்கம். இது உழைப்பாளி நலனை காப்பாற்றுவதற்கான சங்கம். இது உழைப்பாளி வர்க்கத்துக்கு எதிராக எந்த அரசு வந்தாலும் அதை எதிர்க்கிற சங்கம். நோக்கம் என்னன்னா, உழைப்பாளி வர்க்கம் தான் அதிகாரத்துக்கு செல்ல வேண்டும் என்கிற உயர்ந்த லட்சியத்தோடு இயங்குகிற சங்கம் சிஐடி தொழிற்சங்கம். அதனால்தான் சிஐடினால 24 நாள் இந்த போராட்டத்தை நடத்த முடியும். நான் உள்ளபடியே சவால் விட்டு சொல்றேன், மற்ற சங்கம் இப்படி நடத்த முடியுமா? இப்ப இங்க நமக்கு பேசிய தோழர்கள் சொன்னாங்க, நம்ம தோழர் வேலு அறிவிச்சாரு, இந்த போராட்டத்துல பங்கேற்க முடியாத தொழிலாளி மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இன்னைக்கு என்னால முடிஞ்சது இதை வச்சுங்க போராட்டத்தை நடத்துங்க, நிச்சயம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறேன், வேற வழி கிடையாது. இந்த உறுதியோடு வேற எந்த சங்கத்திலும் எந்த தொழிலாளி இருப்பாங்களா? தொழிலாளிகள் ஒன்றுபட்டு கோரிக்கையின் அடிப்படையிலே ஒன்றிணைய விடாமல் இருப்பதற்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களிலே சில போட்டி சங்கங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது தமிழ்நாட்டினுடைய துரதிர்ஷ்டம். ஐரோப்பிய நாடுகள் அப்படி இல்லை, புரட்சிகள் நடந்த நாடுகள் அப்படி கிடையாது. தொழிலாளிக்குன்னு ஒரு அரசு, தொழிலாளிகளுக்கு எதிராக ஒரு அரசு, தொழிலாளிக்கு ஆதரவான அரசு அது ஒரு கட்சி நடத்தும், தொழிலாளிகளுக்கு எதிரான அரசு அது ஒரு கட்சி நடத்தும். நான் தமிழ்நாட்டில் இந்த 2 in 1 சொல்லுவான், ஒரே சட்டை தான். இந்த பக்கம் போட்டா சிவப்பா தெரியும், அந்த பக்கம் போட்டா கருப்பா தெரியும். சட்டையை திருப்பி போட்டோம்னா இந்த மாதிரி தொழிலாளிகளை இரண்டு சங்க உறுப்பினராக வைத்து இரண்டு விதமாக அவர்களை ஏமாற்றுவதற்கான கொள்கை கொண்ட அமைப்புகள் சிலது இருக்கிறது. அந்த அமைப்புகளால் இதையெல்லாம் நடத்த முடியாது. ஏனென்றால் ஒரு லட்சியம் இல்லாத தொழிற்சங்கங்கள், ஒரு கொள்கை உறுதி இல்லாத தொழிற்சங்கங்கள். எனவேதான் சிஐடி இதை முன்கை எடுக்கிறோம். அதற்காக மற்ற சங்கம்லாம் எதிரின்னு நம்ம பார்க்கல, மற்ற தொழிற்சங்கங்கள் பூரா எதிரியாக நாம் கருதவில்லை. எது சரி என்று இன்னும் கண்டுபிடிக்க தெரியாமல் குழப்பத்திலேயும் மயக்கத்திலேயும் கிடக்கக்கூடியவர்களாக அந்த தொழிலாளிகள் இருக்கிறார்கள். அவர்களை நாம் வென்றெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த தொழிற்சங்க தலைமை இதை பற்றி என்ன சொல்லுகிறது என்று கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே இந்த போராட்டம் என்பது நிச்சயமாக உங்களிடத்தில் 100 அல்ல 200% நியாயம் என்று கருதுகிற போராட்டமாக நீங்கள் நடத்த முடிகிறது. அதுதான் 24வது நாளும் வீரியம் குறையாமல் வெப்பம் தணியாமல் இந்த போராட்டத்தினுடைய சூட்டை நீங்கள் ஏற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனா இது போதாதுன்னு நான் கருதுறேன். நம்ம தலைமைக்கு, நம்முடைய மாநில தலைவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு செல்ல விரும்புவது, இது தொடரட்டும். பல லட்சக்கணக்கான மக்கள் பொது வெளியிலே எதற்காக நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரியாமல் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறோம்.
நீங்க பொது சமூகத்தினுடைய ஆதரவு, பொது சமூகத்திற்கு உங்களுடைய கோரிக்கையுடைய நியாயம் என்பது உணர்த்தப்படாத எந்த போராட்டமும் வெற்றி அடைஞ்சதா சரித்திரம் இல்லை. நீங்க சரித்திரத்தை எடுத்து பாருங்க. ஏனென்றால் நீங்கள் முழுக்க முழுக்க போக்குவரத்து தொழிலாளி பஸ்ல போறோம் என்ன பாக்குறேன்னா ஏ வேலையை போச்சா சம்பளம் ஏற்றி விடு, சம்பளம் ஏற்றி விடு கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு பேசிட்டு இருக்கிறான். போயிட்டு இருக்கிற பொழுதே டமால் நிறுத்தி விட்டாரு டிரைவரு. என்னன்னு கேட்டாக்கா கீர் ராடு புடுங்கிச்சு. ராடை கையில தூக்கிட்டு கேட்கிறாரு, ஏன் கீர் ராடு புடுங்கிச்சியா, இறங்குங்க. ஆனா இறங்க மாட்டோம். என்ன பஸ் வச்சுன்னு ஓட்டுறீங்க? ஏன் காசே இல்லாத கழகமா இது? தமிழ்நாடு கவர்மெண்ட் காசு இல்லையா? விதவிதமான பஸ் ஓடுறான் சொக்கநாதன். ஆனா நமக்கு என்ன மாதிரி பஸ்? ஓட்ட பஸ், உயரமா போறதுக்கு ஒரு பஸ், ஓட்டத்தாட்டையில ஏறி போறதுக்கு ஒரு பஸ். இந்த பஸ் நிர்வாக கட்டமைப்புகள் ஏன் இப்படி கேடுபடா இருக்கு? BSNL காலி பண்ணதை போல அரசு போக்குவரத்து கழகத்தை காலி பண்ணுவதற்காக ஒரு திட்டமிட்ட சதி திட்டம் அது. புது பொருள் மாத்துறது இல்லை, புதுசா எதையும் மாத்துறது இல்லை, பழசு வெல்டிங் வைக்கிறது, அதையே திரும்ப திரும்ப போடுறது. ஒரு ராடு நிக்குதுங்க, அந்த ராடு புடிச்சிட்டு தான் ஜனங்க அந்தாண்டி இந்தாண்டி போகணும். மேல நம்ம ஆளு ஒரு டேக்கா வச்சிருக்கிறாரு, அது புடுங்கிக்கிச்சு. மறுபடியும் ஒரு டேக்கா வச்சிருக்கிறாரு, அது புடுங்கிக்கிச்சு. நாலு பக்கம் டேக்கா வச்சிருக்கிறாரு, அதுவும் புடுங்கிக்கிச்சு. அதை புடிச்சு ஏற பொம்பளை இருப்பாருங்க, கையில பைய, இந்த ராடு அடிச்ச பிரேக்க அது போய் பைக்கு முன்னால விழுது. நம்மால் இருக்கிறத யூஸ் பண்ணி எப்படியாவது டேக்கா வச்சு ஓட்டலாம்னு நினைக்கிறான். உங்களுக்கே டேக்கா விடுத்துட்டு நிர்வாகம் மொத்தத்தையும் தனியாரிடம் தள்ளி விடுவதற்கான முயற்சிக்கு மக்கள் கருத்தை உருவாக்குகிறார்கள். புரிஞ்சுக்கங்க. பொது ஜனங்களிடையே இன்றைக்கு பிரைவேட் பஸ் வருது, போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட் பஸ் வருது. ஜனங்க கழக பஸ்ல தான் ஏறுறான், கார்பரேஷன் வண்டியில தான் ஏறுறான். ஆனால் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதை சீரழித்து போக்குவரத்தை பொதுமக்களே விரும்பாத மாதிரி மாற்றி, இப்ப எப்படி கல்விக் கொள்கையில தனியார் பள்ளிக்கூடம் தான் சிறப்பா செய்யும். காலையில புள்ளைகளை கிளப்பி மூஞ்ச கழுவி தூங்கிக்கிட்டே இருக்குது, அப்படியே பெல்ட்டை கட்டி அப்படியே ட்ரௌசர் போட்டு அப்படியே சட்டையை போட்டு ஜோரா இருக்கிற தம்பியின் கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்து அப்புறம் ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டு அப்படியே வண்டியில் ஏற்றி விட்டு அப்பனை அப்படியே பிடிச்சி நிற்கிறது. அதை விட வெயிட்டா ஒரு பையன் மாட்டி விட்டு கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்டு அப்படியே போய் பெஞ்சில் கிடக்குது. 60,000லேருந்து 1 லட்சம் 1.5 லட்சம் ரூபாய் LKG UKGக்கு ஃபீஸு. அங்கே படித்தாதான் நம்ம புள்ள IAS ஆவான்னு நினச்சிட்டு இருக்கு நம்ம வீட்டில் இருக்கிற அம்மா.
தனியார் பள்ளியை நோக்கி ஒரு காதல் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதை போல தனியார் போக்குவரத்தை நோக்கி எல்லாரும் விரும்பக்கூடிய முறையிலே பொது ஜனங்களுடைய மூளையை மயக்குகிற விளம்பரத்தை இன்றைக்கு போக்குவரத்து நிர்வாகமே அனுமதிக்கிறது. எனவேதான் பொதுஜன கருத்து உங்களுடைய கோரிக்கையினுடைய நியாயத்தை பேசுவதற்கு தேவைப்படுகிறது என்று நான் கருதுகிறேன். உங்க போராட்டத்தை இதோட நிறுத்துங்க நான் சொல்லலை, இங்க போராட்டம் நடத்திக்கிட்டே இருங்க. அன்றாடம் ஏதேனும் ஒரு நேரத்தில் மக்கள் சந்திக்கக்கூடிய, மக்கள் கூடுகிற, பொதுமக்களுக்கு இந்த செய்தி போக வேண்டும் என்று விரும்புகிற சில மையங்களை தேர்ந்தெடுத்து தினசரி ஒரு மையத்தில், விழுப்புரமே வச்சுங்க, இங்க உங்க போராட்டம் நடந்துகிட்டே இருக்கட்டும். லா காலேஜ் விடுற நேரத்துக்கு லா காலேஜ் வாசப்படியில் போய் ஒரு பிரச்சாரம் நடத்துங்க, 2 தலைவர் பேசுங்க, மொத்த கும்பலும் அங்க போக வேண்டியதில்லை. தெய்வம்மாள் காலேஜ் விடுற நேரத்துக்கு அங்க 2 பேர் பேசுங்க, பஸ் ஸ்டாண்ட்ல பீக் ஹவர்ல 2 பேர் பேசுங்க. இந்த மாதிரி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டா எங்களை போன்ற தீண்டாமை ஒழிப்பு முன்னணி போன்ற அமைப்புகள் இருக்கிற எல்லா அமைப்புகளையும் நிச்சயமாக உங்களுக்கு ஆதரவாக பங்கேற்க வைப்போம். எங்க கிட்ட தமிழ்நாடு முழுவதும் 36 அமைப்புகள் இருக்கு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியில.